Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான காரசாரமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவான அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டீமர் பிளேட் போட்டு வச்சுருக்கேன். அதில் இது மாதிரி வாழை இருந்ததுன்னா போட்டுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ அது மேலே 250 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. இதை அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கங்க. வெங்காயம் நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு லைட்டாக செவந்து வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுத்து. இப்போ ஆறின இவங்களை மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு மைய அரைச்ச பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் நம்ம வேக வச்சு ஆற வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு 2 பெரிய சைஸ் மாங்காய் நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கங்க. தொடச்சி எடுத்த மாங்காவை இது மாதிரி பெரிய துளை உள்ள கிரேட்டரில் துருவிக்கங்க. தோலோடய துருவி எடுத்துக்கலாம். நான் 2 பெரிய சைஸ் மாங்கான்றது ஒரு 350 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். தோலோட இது மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாகவே துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் துருவி எடுத்த மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. மாங்காவோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வதங்கின பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்த வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஏற்கனவே வேக வச்சு தான் அரைச்சிருக்கோம். அதனால் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா போதும். இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. மாங்காயோட வெங்காய விழுது நல்லா கலந்து மிக்ஸ் ஆகிடுத்து. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன்.
கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட வறுத்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே குக் ஆகட்டும். நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம், அதோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இப்போது சரியாக 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இது ஒன்று இருந்தால் போதுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு காலியாகும். அது இல்லாமல் சப்பாத்தி, தோசையோடய நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.